Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசோட ஈகோவோட சார் போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
தமிழ்நாடு அரசுக்கு ஈகோவோடு ஒன்றிய அரசை அணுக வேண்டும் என்கிற எந்த அவசியமும் கிடையாது. இந்த யுத்தத்தை முதல் முதலில் துவங்கி வைத்தவர் ஒன்றிய அமைச்சராக இருக்கிற தர்மேந்திர பிரதான் தான். அவர்தான் எங்களுடைய கல்விக் கொள்கையை, புதிய கல்விக் கொள்கையை ஏற்காவிட்டால் உங்களுக்கு எப்படி நாங்கள் நிதி தர முடியும் என்கிற கேள்வியை தொடுத்து, ஏதோ அவர்கள் ஏகபோக உரிமை கொண்டிருப்பவர்களைப் போல அவர்கள் சொல்வதை மட்டுமே மாநில அரசுகள் செய்ய வேண்டும் என்கிற துணியில் அவர் பேசினார். இது ஒரு பெரியண்ணன் மனோபாவம் கொண்ட பேச்சு என்று எல்லோரும் கண்டித்தோம். அதை மீண்டும் மீண்டும் அழுத்தமாக பதிவு செய்கிற வகையில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தார்கள். தமிழ்நாடு ஒரு கட்டத்துக்கு மேல் பொறுக்க மாட்டாமல் இன்றைக்கு தன்னுடைய எதிர்ப்பை முழுமையாக பதிவு செய்திருக்கிறது. முழுமையாக என்று சொன்னால் நான் ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளையும் சேர்த்தே சொல்கிறேன். இது வெறும் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கங்கள் மட்டுமல்ல, எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒருமித்த கருத்தோடு இந்த விஷயத்தில் ஒன்றிய அரசை கண்டிக்கிறார்கள். ஒன்றிய அரசினுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக நிற்கிறார்கள். காரணம் என்ன என்று கேட்டால் ஒன்றிய அரசினுடைய எதேச்சதிகார போக்குத்தான். இதை கண்டிக்கிற வகையில் இன்றைக்கு எல்லோரும் ஓரணியில் சேர்ந்திருக்கிறார்கள். இதற்கு யார் காரணகர்த்தாவாக இருந்தது? தர்மேந்திர பிரதான் தான் காரணகர்த்தாவாக இருந்தார். எப்படி நிர்மலா சீதாராமன் அம்மையார் ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை கேட்டு பெறுகிற போது ஏளன அகட்டியத்தோடு பேசினாரோ, அதிகார ஆணவ திமிரோடு பேசினாரோ, இன்றைக்கு அதற்கு சற்றும் குறைவில்லாத ஒரு பேச்சை தர்மேந்திர பிரதான் பேசியிருக்கிறார். தர்மேந்திர பிரதான் பேசியது ஒன்றிய அரசினுடைய கருத்தாகத்தான் பொருள் கொள்ளப்படும். காரணம், அவர் ஒன்றிய அரசினுடைய அமைச்சர். அவர் பேசுகிற கருத்து என்பது வெறும் அவருடைய தனிப்பட்ட கருத்தாக பார்க்கப்படாது, ஒன்றிய அரசினுடைய கருத்தாகத்தான் பார்க்கப்படும். அப் அவர் சொல்கிறார், நீங்கள் எங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுப்பதன் காரணமாகத்தான் உங்களுக்கு இந்த நிதி ஒதுக்கப்படவில்லை என்று சொல்கிறார். அப்படி எங்காவது ஒரு இடத்தில் ஒன்றிய அரசு இயற்றி தருகிற சட்டங்களை முழுமையாக அமல்படுத்திட வேண்டும், ஒன்றிய அரசினுடைய கொள்கை முடிவுகளை மாநில அரசு நூறு விழுக்காடு ஏற்று நடத்துவதை தவிர வேறு வழியே இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறதா? அப்படி சொல்லப்பட்டிருந்தால் ஆதாரங்களை கொண்டு வந்து கொடுங்கள், நீங்கள் சொல்வதை நாங்கள் கேட்பதற்கு தயார். இந்தியா என்பதே ஒரு கூட்டாட்சி தத்துவமிக்க நாடுதான். இந்தியா is a federation என்றுதான் அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை யாத்து தருகிற போது மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். ஃபெடரேஷன் என்றால் என்ன பொருள்? ஒரு கூட்டமைப்பு தான். பல்வேறு இனக்குழுக்கள், பல்வேறு மொழி பேசுகிறவர்கள், பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு நாகரீகம், பல்வேறு பண்பாடு, இவையெல்லாம் ஒன்றிணைந்து ஒரு நாடாக இன்றைக்கு ஒரு ஃபெடரேஷன் என்கிற அடிப்படையில் தொகுக்கப்பட்டிருக்கிறது.
நீங்கள் சொல்வதை அப்படியே ஏற்க வேண்டும் என்கிற நிலை மாநில அரசுகளுக்கு முழுவதுமாக இல்லை. மாநில அரசுகளுக்கென்று சில உரிமைகள் இருக்கிறது. மாநில அரசு கொள்கை முடிவுகளை வகுக்க முடியும். இதுவரை இருமொழி கொள்கையை மட்டுமே நாங்கள் பின்பற்றி வந்திருக்கிறோம். இப்போது நீங்கள் மூன்றாவதாக ஒரு மொழியை கொண்டு வந்து திணிக்க முயல்கிறீர்கள். அதற்கு எதிராக இன்றைக்கு சண்டமாருதம் செய்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசுக்கு எல்லா கட்சிகளும் துணை நிற்கிறார்கள். காரணம், இது தமிழர்களோடு விளையாடுகிற பிரச்சனை என்று அணுகாமல் தமிழர்கள் உணர்வோடு, தமிழர்களினுடைய மொழியோடு விளையாடுகிற பிரச்சனை. இந்த இனம் மட்டும்தான் மொழிக்காக ஒரு யுத்தத்தை தொடுத்த இனமாக வரலாற்றில் பதிவு வைக்கப்பட்டிருக்கிறது. மொழிக்காக உயிரை விட்டவர்களை, உயிரை மாய்த்து கொண்டவர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? தமிழர்கள் மொழிக்காக உயிரை மாய்த்து கொண்டார்கள். தங்களையே மொழிக்காக காவு கொடுக்க துணிந்த இனத்தில் வந்து நீங்கள் அந்த மொழியை நசுக்குவதன் மூலமாக, அந்த மொழிக்கு மாற்றாக இன்னொரு மொழியை கொண்டு வந்து புகுத்துவதன் மூலமாக தமிழர்கள் உணர்வோடு விளையாடுகிறீர்கள் என்கிற உணர்வில் தான் இன்றைக்கு தமிழ்நாடு கொந்தளித்திருக்கிறது. இதில் ஈகோ என்பது தமிழ்நாடு அரசுக்கு கிஞ்சித்தும் இல்லை. ஈகோ என்பது தமிழ்நாடு அரசுக்கு இருக்கும் என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு வேறு மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்திருக்கும். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் குறிப்பிடுகிறாரே, அவர் ஆளுநராக தெலுங்கானா மாநிலத்திலே இருந்தார். அங்கே தெலுங்கானா முதலமைச்சருக்கு ஒரு ஈகோ கிளாஷ் வந்து விட்டது. ஈகோ என்று கூட நான் சொல்ல மாட்டேன், எனக்கு இருக்கிற அதிகாரத்தை நான் காட்டுகிறேன் என்று அவர் தனக்குரிய அதிகாரத்தை காட்டுவதற்கு எல்லா வகையிலும் தயாரானார். அதனுடைய விளைவு என்னவாக இருந்தது? தமிழிசை சவுந்தரராஜன் அம்மையாரை அழைக்காமலேயே ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடரை, சட்டமன்ற கூட்டத்தொடரை நடத்தினார் அல்லவா? தமிழிசை சவுந்தரராஜன் அம்மையார் பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் அரசுடைய ஹெலிகாப்டரை தர முடியாது என்று மறுத்தார் அல்லவா? இதெல்லாம் ஈகோவினுடைய வெளிப்பாடாக நீங்கள் பார்த்தாலும் சரி, அல்லது முதலமைச்சரினுடைய அதிகாரத்தை முதலமைச்சர் பயன்படுத்தி விட்டார் என்று நீங்கள் கருதினாலும் சரி, அப்படி எங்காவது தமிழ்நாட்டில் இதுவரை நடந்திருக்கிறதா? அப்படி ஈகோ கிளாஷ் என்று முதலமைச்சர் கருதுவாரேயானால், திராவிட முன்னேற்ற கழக அரசு கருதுமேயானால், ரவி தன்னுடைய அவர் ஆளுநர் மாளிகையிலிருந்து வெளியில் வந்திருக்க முடியுமா? ரவி இன்றைக்கும் கருத்து சுதந்திரம் என்கிற பெயரில் பேசிக் கொண்டிருக்க முடியுமா? தமிழ்நாடு அரசு குறித்தும் தமிழ்நாடு குறித்தும் மனம் போன போக்கில் பேச முடியுமா? அப்படியெல்லாம் ஈகோவோடு அணுகுகிற முதலமைச்சராகவும் இந்த முதலமைச்சர் இல்லை, இந்த அரசும் ஈகோவோடு அணுகுகிற அரசாகவும் இல்லை. ஆனால் இப்போது எங்களுடைய ஈகோவை உசுப்புகிற வேலையை ஒன்றிய அரசு செய்கிறது என்று சொன்னால் அதை நோக்கி நாங்கள் நகர வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு விடுவோமோ என்கிற உணர்வு எங்களுக்குள்ளேயே வந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நடந்த மாதிரி மீண்டும் நடக்கிறதுக்கான வழியை தான் வகுத்துட்டு இருக்கு இந்த திமுக அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க சொல்றாங்க. அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
அதாவது திமுக அரசு இன்னொரு மொழி போருக்கு தயார்படுத்துகிறது என்று நீங்கள் சொல்வீர்களானால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடமை என்று நான் சொல்வேன். காரணம், இந்த மொழி போர் காலத்தில் உதயமான இயக்கம் இந்த இயக்கம், எழுச்சி பெற்ற இயக்கம் இந்த இயக்கம். மொழிக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் ரத்தம் சிந்தி இருக்கிறார்கள், உயிரை தத்தம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்குத்தான் இந்த மொழியை எப்படி காப்பாற்ற வேண்டும், எப்படி களம் காண வேண்டும் என்கிற வரலாற்று படிப்பினையும் இருக்கிறது. அனுபவ ரீதியாக இந்த களத்தில் முன்னின்றவர்கள். இன்றைக்கு நீங்கள் பட்டியல் போட்டு பாருங்கள், மொழிப்போர் தியாகிகள் என்று நீங்கள் யாரையெல்லாம் உயிரோடு இருப்பவர்களை பட்டியல் போடுகிறீர்களோ அவர்களில் தொண்ணூறு விழுக்காடு பேர் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் முன்னணி பொறுப்புகளில் இருப்பவர் தான். அண்ணன் துரைமுருகன் துவங்கி மறைந்த ரகுமான் கானிலிருந்து எத்தனையோ பேர் நீங்கள் இன்றைக்கும் இருக்கக்கூடிய தேர்தல் பணிக்குழுவுக்கு தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் எல் கணேசன் உட்பட எல்லோரும் மொழிப்போர் களத்தில் தங்களை ஒப்படைத்துக் கொண்டவர்கள் தான். மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ மொழிப்போர் களத்தில் தன்னை ஒப்படைத்துக் கொண்டவர்கள் தான். இப்படி மொழி போராட்டத்தை முன்னின்று நடத்திய இயக்கம் இந்த மொழிக்கு ஆபத்து வரும் என்று சொன்னால் அந்த ஆபத்தை தகர்த்தெறிவதற்கு தங்களையே தத்தம் செய்து கொண்டிருக்கிற இயக்கம் இன்னொரு முறை ஆபத்து வருகிறது என்று சொன்னால் மீண்டும் ஒரு முறை யுத்த களத்துக்கு தங்களை தயார் செய்து கொள்கிற வேலையை அந்த இயக்கம் செய்யத்தானே வேண்டும். ஒரு முறை போர் தொடுத்தாகிவிட்டது. அந்த போர் தொடுத்து வெற்றி பெற்றதன் மூலமாக மொழியை காப்பாற்றியாகிவிட்டது. இப்போது மீண்டும் அந்த மொழிக்கு ஒரு ஆபத்து வருகிறது. அந்த கலாச்சாரத்துக்கு, அந்த பண்பாட்டுக்கு, அந்த மொழி பேசுகிற மக்களுக்கு இன்னொரு மொழியை கொண்டு வந்து திணிக்கக்கூடிய ஆபத்தான சூழல் நிலவுகிறது என்று சொன்னால் காப்பரனாக இருந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறதா இல்லையா? அதை திராவிட முன்னேற்ற கழகம் செய்துத்தானே ஆக வேண்டும். ஆனால் அதிலே ஒரு சின்ன திருத்தம். முதலமைச்சர் மிகுந்த கவனத்தோடு வார்த்தைகளை கையாளுகிறார், மிகுந்த கவனத்தோடு பேசுகிறார், போராட்ட களத்தை கூட மிகுந்த கவனத்தோடு வடிவமைத்துக் கொள்கிறார். ஏன் என்று சொன்னால் கடந்த காலத்தில் ஏற்பட்ட உயிர் பலிகளை போல இப்போது உயிர் பலிகள் ஏற்பட்டு விடக்கூடாது. வெறும் உயிரை தந்து இந்த போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும் என்பது அல்ல நோக்கம். மாறாக எதிர்தரப்பில் இருப்பவர்களை வீழ்த்தி இந்த களத்தில் வெற்றி பெற வேண்டும். இனி ஒரு முறை இந்தி என்று சொல்லிக்கொண்டு இங்கே யாரும் வரக்கூடாது. இந்தியை நாங்கள் எதிர்க்கவில்லை, இந்தி என்கிற மொழியை நாங்கள் எதிர்க்கவில்லை. அப்படி எதிர்ப்பதாக இருந்தால் இந்தி சபாக்கள் தமிழ்நாட்டில் இயங்க முடியுமா? இந்தி மொழியை கற்றுத்தருகிற பள்ளிகள் இன்றைக்கும் இயங்க முடியுமா? கேந்திர வித்யாலயா பள்ளிகளில் எத்தனையோ முறை சொன்னதற்கு பிறகும் தமிழாசிரியர்கள் நியமிக்கப்படாமலேயே இந்தி ஆசிரியர்களை மட்டுமே நியமித்து இந்தியை மட்டுமே கற்பிக்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்களே ஐம்பத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட பள்ளிகளில். அதை தடுத்து நிறுத்துவதற்கு தமிழ்நாடு அரசுக்கு தெம்பில்லையா? நிச்சயமாக முடியும். ஆனால் ஆதிக்க இந்தியைத்தான் தமிழ்நாடு அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் எதிர்க்கிறார்களே தவிர இந்தி மொழியை எதிர்க்கவில்லை. இந்தி மொழி பேசக்கூடாது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்தும் அல்ல. எனவே இரண்டாவது மொழி போருக்கு தயார்படுத்துகிற வேலையை திமுக செய்கிறது என்று யாராவது குற்றம் சாட்டுவார்களே ஆனால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தார்மீக கடமை. அதை செய்ய தவறினால்தான் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சந்தேகிக்க வேண்டுமே தவிர, அப்படி செய்ய துணிந்தால் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சந்தேகிக்க கூடாது. அது கொள்கை நெறி பெறலாமல் இன்னமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து அமித்ஷா அவர்கள் வரும்பொழுது கருப்பு கொடி காட்டுறதாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கருப்பு கொடி காட்டுறதா இருந்தா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தான் வந்து காட்டணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. அஹ் நீங்க வந்து பேர் பலகையில இருக்கக்கூடிய அஹ் இந்தி பெயர்கள்லாம் கருப்பு பெயிண்டை வச்சு அடிக்கிறதுனால ஆஹ் இந்தி அங்க வட மாநிலத்திலிருந்து வரக்கூடியவர்களுக்கு வந்து வழி தெரியாம போய்விடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இங்கிருந்து எத்தனையோ பேர் டெல்லிக்கு செல்கிறார்கள். டெல்லியினுடைய பெயர் பலகைகளில் எந்தெந்த இடங்களிலெல்லாம் தமிழிலே நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள்? நாங்கள் சிரமப்பட மாட்டோமா? சரி, எங்களுடைய சிரமத்தை பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. கன்னட மொழி பேசுகிறவர்கள் அவர்களுக்கு அங்கே வந்து சிரமம் ஏற்படாதா? நீங்கள் ஹிந்தியில் எழுதி வைத்திருப்பதால்? டெல்லியை விடுங்கள், உத்தரப்பிரதேசத்துக்கு வாருங்கள். உத்தரப்பிரதேசம், நீங்கள் இன்றைக்கு மேற்கு வங்கத்தினுடைய பல்வேறு தொழிலாளர்கள் உத்தரப்பிரதேசத்துக்கும், உத்தரப்பிரதேசத்தினுடைய பல்வேறு தொழிலாளர்கள் மேற்கு வங்கத்துக்கும் வருகிறார்கள். மேற்கு வங்கத்தில் பல இடங்களில் வங்காள மொழியிலும் இந்தி மொழியிலும் பெயர் பலகைகள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் வங்காள மொழியில் நீங்கள் எங்காவது பெயர் பலகைகள் இடம்பெற செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறீர்களா? உத்தரப்பிரதேசத்தில் இரட்டை இன்ஜின் ஆட்சி தானே. ஒன்றியத்திலும் உங்கள் ஆட்சி, மாநிலத்திலும் உங்கள் ஆட்சி. நீங்கள் ஏன் வருகிற வங்காளிகளுக்கு புரிகிற வகையில், அவர்களெல்லாம் படித்துவிட்டு வேலை தேடி வருபவர்கள் அல்ல, ஐந்தாம் வகுப்பு கூட நிறைவு செய்யாமல் இந்த ஸ்கில்டு லேபர்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த நிலையிலிருந்து பணியாற்ற வருகிறவர்கள், அவர்களுக்கு புரிகிற வகையில் உங்களுடைய இந்தி பேசுகிற மாநிலங்களில் வேறு மொழிகளில் நீங்கள் எழுதி வைத்திருக்கிறீர்களா? நாங்கள் கேட்கலாம் தானே, ஏன் நீங்கள் வேறு மொழிகளில் எழுதி வைக்கவில்லை என்று? எங்காவது இந்தி பேசுகிற மாநிலங்களில் கேரள சகோதரர்கள் வருவார்கள், அவர்களுக்கு சிரமம் ஏற்படுகிற வகையில் இருந்துவிடக் கூடாது என்பதற்காக நீங்கள் மலையாளத்தில் எழுதி வைத்திருக்கிறீர்களா? இப்படி தெலுங்கு சகோதரர்கள் வருவார்கள் என்று சொல்லி ராஜஸ்தான் மாநிலத்தில் நீங்கள் எங்காவது தெலுங்கு மொழியில் பெயர் பலகை எழுதி வைத்திருக்கிறீர்களா? இது எங்களுடைய நாடு. தீர்க்க தரிசனத்தோடு அண்ணா பெயர் சூட்டி விட்டு போனார். வேறு எந்த மாநிலத்துக்கும் இப்படி நாடு என்கிற பெயர் இல்லை. நாடாளுமன்றத்திலேயே குரல் எழுந்தது, இந்தியா என்பதுதானே நாடு, ஒரு நாட்டுக்குள்ளே இன்னொரு நாடு எப்படி உருவாகும் என்கிற கேள்வி எல்லாம் எழுந்தது. எல்லாவற்றுக்கும் பதில் சொல்லிவிட்டுத்தான் அண்ணா நான் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுகிறேன் என்று சொன்னார். தமிழ்நாடு என்று பெயர் சூட்டினார். அப்படி என்று சொன்னால் எங்களுடைய மொழிக்கென்று ஒரு நாடு உருவாகும் என்கிற வரலாற்றை நாங்கள் படைக்க வல்லவர்கள் என்பதைத்தான் அண்ணா சூசகமாக சொன்னார்.
அதற்கான காரண காரியங்கள் இன்னும் அப்படியே இருக்கிறது தம்பி, அதை தற்காலிகமாக ஒத்தி வைக்கிறோம் தம்பி என்று அண்ணா சொன்னார். இன்றைக்கும் அது உயிர்ப்போடே இருக்கிறது. நாங்கள் ஒரு நாடாகவே நிற்கிறோம். எங்களுக்கு உண்டான வேலைகளை நாங்களே செய்து கொள்கிறோம். நீங்கள் நிதியை மறுத்தால் அந்த நிதியை பெறுவதற்கு முயற்சி செய்து கொண்டே, அந்த நிதி இல்லாமல் இங்கே என்ன செய்ய வேண்டுமோ அதை நாங்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். நேற்றைக்கு கூட முதல்வர் மருந்தகம் என்கிற அந்த திட்டத்தை துவங்கி வைக்கிற போது முதலமைச்சர் மிக அழகாக சொன்னாரே, நிதி நெருக்கடிகள் பல்லாயிரம் சூழ்ந்திருக்கிற போதிலும் மக்கள் நலன் திட்டங்களை செயல்படுத்துவதில் ஒருபோதும் பின்வாங்கியதே இல்லை என்பதை நேற்று பட்டவர்த்தனமாக இந்த நாட்டு மக்களுக்கு அறிவித்திருக்கிற முதலமைச்சர். அப்படி எல்லா வகையிலும் நாங்கள் எங்களை தற்காத்துக் கொள்கிறவர்களாக, எங்களை பாதுகாத்துக் கொள்கிறவர்களாக, எங்களுக்கான திட்டங்களை வகுத்துக் கொள்கிறவர்களாக இருந்த போதிலும் நாங்கள் ஒன்றிய அரசோடு ஒன்றிய அரசுக்கு கொடுக்க வேண்டிய அங்கீகாரத்தை, மரியாதையை கொடுத்து விட்டுத்தான் நகர்கிறோம். ஆனால் நீங்கள் இந்தி மொழியை கொண்டு வந்து இங்கே திணிக்கிறீர்கள் என்று சொன்னால் அதை எதிர்க்க வேண்டிய தார்மீக கடமை எங்களுக்கு இருக்கிறது. அதனால் நாங்கள் கருப்பு மை கொண்டு அதை அழிக்கிறோம். இங்கே தேவையில்லை என்று சொல்கிறோம். இந்திக்காரன் இங்கே வந்து எங்களுக்கு உண்டான அடிப்படை வேலைகளை செய்து கொடுப்பதற்கு, எங்களுடைய கூலியை பெற்றுக்கொண்டு வேலை செய்வதற்காக இங்கே வந்து, நான் குறைத்து மதிப்பிடவில்லை வருபவர்களை. ஆனால் எங்களுடைய எண்ணப்பாட்டை நாங்கள் வெளிப்படுத்தி ஆக வேண்டும் அல்லவா? நீங்கள் சொல்கிறீர்களே இங்கு வருகிறவர்கள் சிரமப்படக்கூடாது என்று சொல்லி, இங்கு வருகிறவர்கள் சிரமப்படக்கூடாது என்பது என்றால் அவர்கள் இங்கு வந்து அந்த மொழியை கற்றுக்கொள்ளட்டும், எங்களுடைய மொழியை கற்றுக்கொள்ளட்டும், தமிழை கற்று தேர்ந்து கொள்ளட்டும். இன்றைக்கு சவுகார்பேட்டையில் இருக்கிறவர்கள் எல்லாம் எவ்வளவு அழகாக தமிழ் பேசுகிறார்கள். நாம் பார்க்கிறோமா இல்லையா? ஒவ்வொரு மார்வாடியையும் நம்முடைய மொழியை கற்றுக்கொண்டு பேசுகிறவர்களை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தெரியும். தெரிந்து கொண்டே அவர் நாடகம் ஆடுகிறார், நடிக்கிறார். எனவே இங்கே இந்தி மொழி இடம்பெறும் என்று சொன்னால் இதனை இத்தனை நாட்களாக எழுத்துக்கள் அழிக்கப்பட்டதா? இத்தனை நாட்களாக இப்படி போராட்டங்கள் நடைபெற்றதா? நீங்கள் ஒரு செயலை செய்கிற போது அதற்கான எதிர்வினையை நாங்கள் ஆற்றியாகத்தானே வேண்டும். எதிர்வினை ஆற்றாமல் போய்விட்டால் உங்களுக்கு கடிவாளம் போடுவதற்கு ஆட்கள் இல்லை என்றல்லவா நீங்கள் நினைத்துக் கொள்வீர்கள். எனவேதான் நாங்கள் கடிவாளம் போடுகிற வேலையை செய்கிறோம். அதற்கு துணை நிற்கிற வேலையை காங்கிரஸ் கட்சி போன்ற இயக்கங்கள் செய்கிறது. இப்போது என்ன பிரச்சனை என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகம் தமிழர்களுக்கான இயக்கம், தமிழ்நாட்டுக்கான இயக்கம். அது இத்தகைய போராட்டத்தை முன்னெடுப்பது அவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தவில்லை. மாறாக இந்திய ஒன்றியம் முழுமைக்கும் எங்களுடைய கட்டமைப்பு இருக்கிறது. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நாங்கள் கட்டமைப்பை நகர்த்துகிறோம் என்று சொல்கிற காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் கருப்பு கொடி காட்டப்படும் என்று சொன்னதுதான் இப்போது இவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்திருக்கிறது. ஏன் காங்கிரஸ் இவ்வளவு மூர்க்கத்தனமாக எதிர்க்க வேண்டும்? காங்கிரஸ் தமிழ்நாட்டில் மட்டும்தான் யதார்த்த அரசியலை செய்கிறது என்பது என்னுடைய பார்வை.
காங்கிரஸ் தமிழ்நாட்டில் மட்டும்தான் உயிர்ப்போடு இருக்கிறது என்பது என்னுடைய பார்வை. அதற்கு காரணம், மாநில உரிமை பேசுகிற, மாநில சுயாட்சி பேசுகிற, மாநில நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு செயல்படுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உறவில் இருக்கிற காரணத்தால் காங்கிரஸ் கட்சி அத்தகைய பயணத்தை மேற்கொள்கிறது. அதனால் தான் காங்கிரஸ் கட்சி இங்கே உயிர்ப்போடு இருக்கிறது. மற்ற மாநிலங்களிலெல்லாம் காங்கிரஸ் கட்சி இருக்கிற இடம் தெரியாமலேயே இருக்கிறது. டெல்லியிலே காங்கிரஸ் கட்சிக்கு என்ன இடம்? டெல்லியிலே காங்கிரஸ் கட்சிக்கு என்ன அங்கீகாரம்? எனவே இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற போது சமகால அரசியலுக்கு எது தேவையோ, தங்கள் இயக்கத்தை மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதற்கு எது தேவையோ அதை காங்கிரஸ் கட்சி செய்வதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். உண்மையிலேயே காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த நிலைப்பாடு தமிழர்களிடத்திலே வரவேற்பை பெற்றிருக்கிறது. மாறாக பாரதிய ஜனதா கட்சியினருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை தந்திருக்கிறது. அதனால் தான் தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள் இத்தகைய கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்வேன். மீண்டும் நான் சொல்கிறேன், இங்கே வருபவர்கள் எங்கள் மொழியை கற்றுக்கொள்ளட்டும், நாங்கள் யாரையும் எங்கள் மொழி கற்றுக்கொள்ளக் கூடாது என்று சொல்வதே கிடையாது. உலகம் முழுமைக்கும் இன்றைக்கு அதிகம் பேசப்படுகிற மொழியாக எங்களுடைய மொழி இருக்கிறது என்பதுதான் எங்களுக்கு பெருமை. எனவே இங்கே வேலை தேடி வருகிற உத்தரப்பிரதேசத்துக்காரரும் இங்கே வேலை தேடி வருகிற ராஜஸ்தானை சேர்ந்தவரும் எங்கள் மொழியை கற்றுத் தேர்ந்து கொள்வதன் மூலமாக இங்கே எங்களோடு இயல்பாக பழகிட முடியும், எங்களுடைய வாழ்வோடு அவர்களும் பிணக்கமாக இருக்க இணக்கமாக இருக்க முடியும் என்கிற காரணத்தால் அவர்கள்தான் தமிழ் கற்க வேண்டுமே தவிர அவர்களுக்கு வசதியாக இந்தி எழுதி போட வேண்டிய அவசியம் எங்களுக்கு ஒருபோதும் இல்லை என்கிற நிலைப்பாட்டில் தமிழ்நாடு உறுதியாக இருக்கிறது.
அண்ணாமலை அவர்கள் ஒரு க விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. திமுகவினர் கருப்பு பெயிண்ட் டப்பாவை தூக்கிக்கிட்டு பெயர் பலகையில இருக்கக்கூடிய இந்தி பெயர்களை வந்து அடிக்க கிளம்பிட்டாங்க. இதே மாதிரி அமலாக்க இயக்குநரகத்துக்கும் வருமான வரி துறையினுடைய அலுவலகத்துக்கும் போயிட்டு வருவாங்களா, அங்க இருக்கக்கூடிய பெயர் பலகையில இருக்கக்கூடிய இந்தி பெயர்களை வந்து அடிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அட்ரஸ் தெரியலன்னா திமுக அமைச்சர்கள் கிட்ட போய் கேளுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தையும் வச்சிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க சார்?
அமலாக்கத்துறை அண்ணன் செந்தில் பாலாஜி விவகாரத்தில் சிக்கிக்கொண்டு சின்னாபின்னமான கதை அண்ணாமலைக்கு நன்றாக தெரியும். அதை தெரிந்தேதான் அண்ணாமலை சொல்கிறார். இது அமலாக்கத்துறையை வைத்து மிரட்டுகிற நடவடிக்கை என்றெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். ஏன்னால் இனிமேல் அமலாக்கத்துறையினுடைய பெயரை சொல்லி எல்லாம் மிரட்ட முடியாது. அமலாக்கத்துறை என்று சொன்னால் இன்றைக்கு சாமானியர்கள் கூட அச்சப்படுகிற ஒரு சூழலில் இருந்து வெளியே வந்து அமலாக்கத்துறையா, அது எதற்கும் பயன்படாத ஒன்றிய அரசுக்கு லாவணி பாடுகிற ஒரு துறை என்கிற புரிதலோடு மக்கள் இருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று சொன்னால், ஒன்றிய அரசு எங்களுடைய கையில் இருக்கிறது, வருமான வரித்துறையை நாங்கள் ஏவி விடுவோம், நாங்கள் அமலாக்கத்துறையை வைத்து உங்களை ஒடுக்குவோம் என்கிற ரீதியில் தான் ஒரு அதிகார தோரணையில் அந்த கருத்தை வெளிப்படுத்துகிறார். ஆனால் நீங்கள் எதை செய்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை முடக்க முடியவில்லையே.
நீங்கள் எதை கையில் எடுத்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு கட்டுப்படவில்லையே. நீங்கள் அதிமுகவை அணுகுவதைப் போலவே திமுகவை அணுகிவிடலாம் என்று நினைக்கிறீர்கள். ஓங்கி ஒரு அடி அடித்தால் அதற்கு அஞ்சி கொண்டு அந்த அடியை வாங்கி கொண்டு பயணத்தை மேற்கொள்கிற எடப்பாடி பழனிசாமி அல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர். நீங்கள் அடிப்பதற்கு யோசிக்கிற போதே உங்களுக்கு மரண அடி கொடுக்கிற தலைவராக அவர் இந்தியாவில் வெளிப்படுகிறார். உங்களுக்கு சிம்ம சொப்பனமாக அந்த தலைவர் விளங்குகிறார். எனவே இந்த பூச்சாண்டி காட்டுகிற வேலையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் எடுபடாது. கருப்பு மையை தூக்கி கொண்டு அலைகிறார்கள் என்று சொல்கிறார் அல்லவா? மொழிக்காக கருப்பு மையை தூக்கி கொண்டு அலைவது தப் தவறில்லை. மாறாக தன்னுடைய சொந்த கட்சியை சேர்ந்தவர்களை படம் பிடிப்பதற்காகவே கேமராவை தூக்கி கொண்டு அலைகிற வேலையை நீங்கள் செய்கிறீர்கள் அல்லவா? எங்கெல்லாம் கேமரா பொருத்தக்கூடாதோ அங்கெல்லாம் கேமராவை பொருத்துகிறீர்கள் அல்லவா? இதுதான் அரசியல் அயோக்கியத்தனம் என்றுதான் நாங்கள் சொல்கிறோம். மொழிக்காக அவர்கள் போராட்டத்தை முன்னெடுப்பதை நீங்கள் கொச்சைப்படுத்துகிறீர்கள். நன்றாக நீங்கள் கொச்சைப்படுத்துங்கள். நீங்கள் இப்படித்தான் பேச வேண்டும். அப்போதுதான் தமிழர்களிடமிருந்து நீங்கள் அந்நியப்பட்டு போவீர்கள். எங்களுடைய பணி இன்னும் இலகுவாக முடியும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல திமுக அரசு டிஸ்மிஸ் பண்ணிட்டோம், அதே மாதிரி இப்பயும் நடக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை வந்து பாஜகவோட மூத்த தலைவரா இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
தாராளமாக இந்த அரசை டிஸ்மிஸ் செய்யுங்கள். அதைத்தான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம். நான்காண்டு காலத்தை நிறைவு செய்து விட்டது திமுக. ஆன்டி இன்கம்பன்சின்னு ஏதாவது ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஒன் பர்சன்டேஜ்லயாவது இருக்கும் தானே, இல்லைன்னு மறுக்க முடியாதுல்ல. அப்ப அந்த ஆன்டி இன்கம்பன்சி கூட பொருட்படுத்த முடியாமல் ஒன்றிய அரசு அடக்குமுறையை ஏவினால் அதை பயன்படுத்தி தேர்தலில் நூறு விழுக்காடு வெற்றி பெறுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அது பயன்படும். எனவே சுப்பிரமணிய சாமியை என்னை போன்ற திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள், பெரியாரை அண்ணாவை நேசிக்க கற்றுக்கொண்டவர்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் மோடி இடத்திலே பேசி அருள் கூர்ந்து இந்த அரசை டிஸ்மிஸ் செய்து விடுங்கள். அதுதான் தமிழர்களுக்கு நீங்கள் செய்கிற ஆக பெரிய நன்மை என்றுதான் நான் சொல்வேன். ஏனென்று சொன்னால் நாளை தேர்தலை சந்திப்பதற்கு இருக்கக்கூடிய இடர்பாடுகளை கூட அது கலைந்து விடும். இன்றைக்கே தேர்தலை சந்தித்து இந்த ஒன்றிய அரசு எத்தகைய எதேச்சதிகார போக்கு கொண்டிருக்கிற அரசு, இந்த அரசை எதிர்கொள்வதன் மூலமாகவே அரசை டிஸ்மிஸ் செய்வார்கள் என்று சொன்னால் இனி இந்த அரசுக்கு யார் சிம்ம சொப்பனமாக இருக்க போகிறார்கள் என்பதை தமிழர்களாகிய நீங்களே சொல்லுங்கள் என்று சொல்லி தேர்தல் களத்தில் இதை வைத்து பேசி இதை வைத்து பிரச்சாரம் செய்தே நூறு விழுக்காடு வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் ஈட்டிவிடும். எனவே அதை நீங்கள் தாராளமாக செய்யுங்கள். ஒரு புறம் இது. இன்னொரு புறத்துல நீங்கள் டிஸ்மிஸ் செய்வீர்கள் என்று பூச்சாண்டி காட்டுவதன் மூலமாக அஞ்சி நடுங்கி திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் என்று சொல்லுகிற இந்த அரசு உங்களுடைய வெற்று கூச்சலுக்கெல்லாம் பயந்து விடும் என்று நீங்கள் கருதுகிறீர்களா என்ன?
சுப்பிரமணிய சாமி என்கிற ஒருவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார் என்பதை இத்தகைய ஸ்டேட்மெண்ட் மூலமாகத்தான் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இத்தகைய பேச்சுக்களின் மூலமாகத்தான் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இந்த அரசு மக்களினுடைய உணர்வோடு கலந்திருக்கிற அரசு, இந்த அரசு மக்களினுடைய அன்றாட வாழ்வில் கலந்திருக்கிற அரசு. இந்த அரசையெல்லாம் டிஸ்மிஸ் செய்துவிட முடியும் என்று சொன்னால் இனி இந்தியாவில் ஜனநாயகம் என்று ஒன்று இருக்கிறதா என்கிற கேள்வி உலக நாடுகளுக்கு மத்தியில் எழுந்துவிடும். நான் வெறுமனே இந்தியா என்றெல்லாம் சொல்லி சுருக்கிக் கொள்ள விரும்பவில்லை. உலக நாடுகளுக்கு மத்தியில் அப்படி ஒரு கேள்வி எழும். இந்தியா என்கிற நாட்டில் ஜனநாயகம் இருக்கிறதா அல்லது ஜனநாயகம் காலில் போட்டு மிதிக்கப்படுகிறதா என்கிற கேள்வியை உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் எழுப்புவார்கள். எனவே டிஸ்மிஸ் செய்வதன் மூலமாக மோடி அம்பலப்பட்டு போவாரே தவிர திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த பின்னடைவும் அதன் மூலமாக ஏற்படாது. மீண்டும் நான் சொல்கிறேன், அன்போடு வேண்டுகிறேன், பணிவன்போடு வேண்டுகிறேன், இந்த அரசை டிஸ்மிஸ் செய்வதற்கு உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பையெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் மோடி இடத்திலே பேசுங்கள். தேவைப்பட்டால் திரௌபதி முர்மு அம்மையாரையே சந்தித்து பேசுங்கள். இந்த அரசை டிஸ்மிஸ் செய்துவிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்துங்கள். அடுத்து வரப்போகிற தேர்தலில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்பதை தேர்தல் முடிவில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள்.
புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு வர்றதுனால அதை நோக்கி தமிழக அரசும் தமிழ்நாட்டு மக்களும் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு பாஜகவினர் என்ன மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் வைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நினைக்கிறேன்.
நன்றி.